வணக்கம் மக்களே, உங்களுக்கு த்ரில்லிங்கான இடம் பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோ பாருங்க. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோன்னா பாலமலை அரங்கநாத சுவாமிக்கு தாங்க கோயிலுக்கு தாங்க போகிறோம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா coimbatore Mettupalayam ஹைவேலேருந்து periyanayakkanpalayam 8 kilometre தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையின் பின்னணியில தாங்க இந்த பாலமலை வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரங்கநாதர் கோயில் வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னா 18ஆம் நூற்றாண்டுல தாங்க இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து ரொம்ப த்ரில்லிங்கான இடம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த palamalaiaranganathaswamitemple வந்து காட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில தாங்க இருக்கு. ஃபுல்லாகவே வந்து வனப்பகுதி. ஸோ அதனால வந்து நீங்கள் ரைட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். ஸோ ரோடும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒன் வே ரோடு தான், பார்க்கறதுக்கு அவ்வளோ வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். இந்த கோயில் வந்து அடர்ந்த வனப்பகுதியாக இருந்து இப்போ தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ரோடெல்லாம் போட்டு இந்த கோயிலுக்கு வந்து பஸ் எல்லாம் வந்து விட்டுருக்காங்க. இந்த கோயிலுடைய உண்மையான ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு எதுக்காக வருவாங்கன்னா, ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து நோய் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்காக என்ன பண்ணிடுவாங்க, வேண்டி இந்த கோயிலில் வந்து வேண்டுச்சுன்னா அவங்களுக்கு எந்தவித நோயாக இருந்தாலுமே வந்து போயிடுன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் வந்து இருக்கு. ஸோ அதனால தான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த கோயிலுக்கு நம்ம வந்து போக போகிறோம். பாருங்க, ரோடு எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டு பக்கமே வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஸோ ரொம்ப வந்து நீங்கள் ரொம்ப ஒரு அட்வென்ச்சர்ஸை லைக் பண்ணுறீங்க, இல்லை வந்து ட்ரெக்கிங் லைக் பண்ணுறீங்க, த்ரில்லிங்கை லைக் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் வந்து இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்க. இந்த மலையில வந்து இந்த கோயில் மட்டும்தாங்க இருக்கு, வேற எந்த விதமான இதுவுமே கிடையாது. உங்களுக்கு அந்த கோயில் தெரியுதா? நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து palamalaiaranganathaswamitemple. இந்த கோயிலை வந்து 18ஆம் நூற்றாண்டுல தான் கட்டியிருக்காங்க. கோயில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க நம்ம உள்ளே போய் போகலாம். இங்கே நமக்கு பார்க்கிங் பண்ணிக்கலாம். பார்க்கிங் சார்ஜ்லாம் எதுவுமே கிடையாது. இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கந்தர்வ துர்தமன் பெண்களுக்கு வந்து தொட்டியில் குளித்து கொண்டிருந்த கதையை வந்து கூறிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பிய மகரிஷி குளத்திலிருந்து வெளியே வந்த பெண்ணிட்ட என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து வணக்கம் பெற்று சிவபெருமானுடைய ஆசையை பெற்றிருக்காங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளதாங்க இருக்கோம். மூலவர் நம்மளால போட்டோ வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வந்து கேமரா இருந்தாலும் நம்ம எடுக்க முடியல. இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து மன்னன் நந்தபூபாலன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனது ராஜ்யத்தை வந்து துறந்து கிரீடத்தை என்ன பண்ணியிருக்காருன்னா தன் மகன் வந்து தர்மகுப்தா அப்படி வந்து ஒப்படைச்சிருக்காரு. அப்படி ஒப்படைச்சிட்டு காட்டை நோக்கி போகும்போது என்ன பண்ணிருக்காருன்னா வந்து ஒரு திடீரென வந்து காட்டு ஃபுல்லாகவே வந்து இருட்டாயிடுச்சு. அப்போ வந்து என்ன பண்றாருன்னா அவரு காட்டுல வந்து தங்குறாரு. அப்ப காட்டுல தங்கும்போது ஒரு திடீர்னு வந்து ஒரு பசித்த வந்து ஒரு சிங்கம் வந்து வருது. அப்ப அந்த சிங்கம் வந்து என்ன பண்ணுதுன்னா இவரை வந்து துரத்துது. துரத்திக்கிட்டே போகும்போது ஒரு பயந்த ஒரு கரடிக்கு அருகில வந்து இவர் வந்து நிக்கிறாரு. அப்ப என்ன பண்றாருன்னா இரவுல வந்து தூங்குறதுக்காக வந்து ஒரு மரத்துல வந்து ஏறுறாரு. ஸோ அப்படி ஏறும்போது இருவரும் என்ன பண்றாருன்னா வந்து மாறி மாறி இரவுல வந்து பாதி பாதி நேரம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. மறக்காம இந்த palamalai கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து பழமையான தேர் இருக்கு. இதுதான் வந்து வாகன மண்டபம். ஸோ ஆஞ்சநேயர் வாகனம்னு சொல்லிட்டு எல்லா வாகனமுமே வந்து இங்க இருக்கும். இதுலதான் வந்து இது வந்து ராமானுஜருடைய சன்னதி. இது வந்து நம்மாழ்வாருடைய சன்னதி. உள்ளதான் வந்து பூங்கோதை தாயார். ஸோ இதுதான் வந்து தசாவதாரம் சொல்லுவாங்க. அதாவது விஷ்ணுவினுடைய 10 அவதாரங்களை ஒவ்வொரு அவதாரமுடைய சிலைகள் வந்து இங்கே இருக்கும். வாமன அவதாரம், கல்கி அவதாரம்னு சொல்லிட்டு எல்லா அவதாரமுமே இந்த இடத்துல இருக்கும். ஃபுல்லாவே வந்து ஐம்பொன் சிலை தான். ஸோ மறக்காம இந்த palamalai கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மைண்ட்.